சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
இல்லை சார், இந்த ப்ராப்பர்ட்டி பட்டால இருந்து தான் வந்திருக்கு, டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை. ஸோ பட்டா கூட கன்க்ளூசிவ் ப்ரூஃப் கிடையாது, டாக்குமெண்ட் மட்டும்தான். ஸோ நீங்கள் அவங்க கிட்ட வேற ஏதாவது டீட்ஸ் இருக்கான்னு பாருங்க, சேல் டீடோ இல்லை செட்டில்மெண்ட் டீடோ அது மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருக்கான்னு பாருங்க. வெறும் பட்டா வச்சு பண்ணணும்னா கொஞ்சம் ரிஸ்க் தான். கொஞ்சம் அவங்க கிட்ட கிளைண்ட் கிட்ட கேட்டு பாருங்க. ஓகே சார், கிடைச்சப்பறம் எனக்கு கால் பண்ணுங்க. Thank you.
பட்டானா நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது, அது என்ன அந்த பட்டா சிட்டானா என்ன?
உன் முன்னாடி கிளைண்ட் கிட்ட பேசும்போதே நினைச்சேன் நீ ஏதாவது கொஸ்டின் கேட்க போறேன்னு.
சரி, இதுக்கு சொல்லுங்க, பட்டானா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
பட்டானா என்னன்னா, ப்ராப்பர்ட்டி உங்க பேர்ல தான் இருக்கா அப்படின்னு கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ற ஒரு டாக்குமெண்ட் தான் வந்து பட்டா. அந்த பட்டால வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனரோட பேர் இருக்கும், ப்ராப்பர்ட்டி எந்த இடத்துல இருக்குன்னு இருக்கும், அந்த ப்ராப்பர்ட்டியில உங்களுக்கு என்ன எக்ஸ்டென்ட் இருக்கு, அது என்ன டைப் ஆஃப் லேண்டு, இது எல்லாமே வந்து பட்டால இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு நம்பர் அலாட் பண்ணுவாங்க, அதுதான் பட்டா நம்பர்.
சரி, அப்ப அந்த சிட்டானாக்கா?
முன்னாடி பட்டா சிட்டா அப்படிங்கிறது ரெண்டு வேற வேற டாக்குமெண்டா இருந்தது. இப்போ ரீசெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் பட்டாவையும் சிட்டாவையும் ஒன்னா மர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ பட்டாவும் சிட்டாவும் இப்போ ஒரே டாக்குமெண்ட் தான். இன் ஜென்ரல் என்ன இருக்கும் அப்படின்னா என்ன டைப் ஆஃப் லேண்ட் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, என்ன எக்ஸ்டென்ட்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நஞ்சையா புஞ்சையா, அதுக்கப்புறம் யாரோட பேர்ல இருக்கு, இல்ல விவசாயம் பண்ணாங்க அப்படின்னா என்ன விவசாயம் பண்றாங்க அப்படிங்கிற வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு விஏஓ.
சரி, இந்த பட்டா எதுக்கெல்லாம் இப்போ வாங்கணும், இதனால என்ன பயன் இருக்குது?
பட்டா வந்து எப்படின்னா, ஒரு பத்திரம் உங்க பேர்ல மாறிடுச்சு அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் உங்ககிட்ட தான் பொசஷன்ல இருக்குங்கிற ஒரு ப்ரூஃப் தான் வந்து பட்டா. டாக்குமெண்ட் உங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கனாலே அடுத்த பொசஷன் உங்ககிட்ட தான் இருக்குங்கிற ப்ரூஃப்காக நீங்க பட்டா முன்னாடி இருக்க ஓனர் பேர்ல இருந்து மறுபடியும் உங்க பேர்ல நீங்க மாத்திப்பீங்க.
அப்ப பட்டா முக்கியமா இல்ல பத்திரம் முக்கியமா?
இப்ப நான் கிளைண்ட் கிட்ட பேசுனது நீ கேட்டல, டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் தான் கன்க்ளூசிவ் ப்ரூஃப். இதுதான் ஓனர்ஷிப் அப்படிங்கிறது எதை சொல்லும் அப்படின்னா டாக்குமெண்ட் தான் உங்களுக்கு கிளீனா சொல்லும். பட்டா அப்படிங்கறது இந்த இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படிங்கறது ஒரு பொசஷன் ப்ரூஃப் மட்டும்தான். சோ பட்டா முக்கியமா டாக்குமெண்ட் முக்கியமானு கேட்டா டாக்குமெண்ட் தான் ஓனர்ஷிப்போட கன்க்ளூசிவ் ப்ரூஃப். ஆனாலும் அந்த காலத்துல வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லாதவங்க, வாய்மொழியில வந்து செட்டில்மெண்ட் பண்ணிக்கிட்டவங்க, வாய்மொழியில வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல ரொம்ப நாளா இருந்தேன், என் பேர்ல பட்டா இருக்கு, இது என்னோட இடம், நான் உனக்கு மாத்தி கொடுக்குறேன் அப்படின்னு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வெறும் பட்டாவை மட்டும் வச்சு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. டிரான்ஸ்ஃபர் பண்ண யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருக்கணும்.
சரி, இப்போ ஒரு இடம் பட்டா இடமா இல்ல பட்டா இல்லாத இடமான்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
தமிழ்நாடு பட்டா சிட்டா வெப்சைட்ல வியூ பட்டா அப்படிங்கிற போர்ட்டல் நீங்க ஆக்சஸ் பண்ணீங்கனாலே உங்க சர்வே நம்பர், உங்க வில்லேஜ், என்ன டிஸ்ட்ரிக்ட், என்ன டைப் ஆஃப் லேண்டு அதெல்லாம் கொடுத்துட்டு உங்க மொபைல் நம்பர் கேட்கும். உங்க மொபைல் நம்பர் மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு கேப்சா கோடு வரும். அந்த கேப்சா கோடு நீங்க மென்ஷன் பண்ணிட்டு நீங்க உள்ள சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி யாரோட பேர்ல இருக்கு, என்ன சர்வே நம்பர், என்ன எக்ஸ்டென்ட் அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு கவர்மெண்டோட ரெக்கார்ட்லேயே வந்துடும். இன்கேஸ் அந்த ரெக்கார்டு எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதுலயே வெரிஃபை கவர்மெண்ட் லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு போர்ட்டல் இருக்கும். நீங்க அந்த போர்ட்டல் ஓப்பன் பண்ணிட்டு இந்த சர்வே நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் லேண்டா இருந்தால் அது கவர்மெண்ட் லேண்டுன்னு காமிக்கும். அப்படி இல்லை பிரைவேட் லேண்ட்னா பிரைவேட் லேண்ட்னு காமிக்கும். ஸோ நீங்க வெப்சைட் போயிட்டு டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். முன்னாடி வந்து இந்த கேப்சா கோட், மொபைல் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்காது. இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்கீம்ஸ் தான் இந்த மொபைல் நம்பர் கொடுத்து கேப்சா கோட் கொடுத்து செக்யூர்டா இது யாரோட ப்ராப்பர்ட்டின்னு செக் பண்ற மெத்தட்.
சரி, இந்த பட்டாவில் மொத்தம் எத்தனை வகையான பட்டாக்கள் இருக்குது?
Land hand over patta, T S L R patta, U D R patta, manual patta, joint patta, two C patta, Natham patta, condition patta, இந்த மாதிரி நிறைய பட்டா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லேண்ட் ஹேண்ட் ஓவர் பட்டா என்ன என்ன அப்படின்னா இப்போ எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் எக்கனாமிக்கலி பின்னடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்த பட்டா பேரு வந்து லேண்ட் ஹேண்ட் ஓவர் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. டிஎஸ்எல்ஆர் பட்டா, அதாவது டவுன் சர்வே லேண்ட் ரெக்கார்ட், அந்த பட்டா அப்படின்னா என்னன்னா இந்த இடம் யாரோட பொசஷன்ல இருக்கு அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணி இஷ்யூ பண்ற பட்டா தான் டிஎஸ்எல்ஆர் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து யூடிஆர் பட்டா அப்படின்னா அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்டர் பட்டா. இந்த பட்டாவும் டிஎஸ்எல்ஆர் பட்டாவும் ஒரே மாதிரி தான். அதாவது லேண்டோட டைட்டில் டாக்குமெண்ட் யாரோட பேர்ல இருக்கு அப்படிங்கிறத தெளிவா ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குற ஒரு பட்டா வந்து யூடிஆர் பட்டா. அப்புறம் வந்து மேனுவல் பட்டா. அந்த காலத்துல வந்து பேப்பர்ல இஷ்யூ பண்ணிட்டாங்க, இப்பெல்லாம் டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த காலத்துல மேனுவல்ல விஏஓ மூலமா எழுதி கொடுத்துட்டு இருந்த பட்டா பேரு மேனுவல் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் பட்டா அதாவது கூட்டு பட்டா. இப்போ ஒரு இடத்துக்கு ரெண்டு மூணு பேர் ஓனர்ஸா இருந்தீங்க அப்படின்னா எல்லாரோட பேரும் அந்த ஒரு பட்டால இருக்கும், அவங்க பேரு ஜாயிண்ட் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கண்டிஷன் பட்டான்னு இருக்கு. கண்டிஷன் பட்டா என்ன என்னன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் இம்போஸ் பண்ணி இது வந்து உங்களுக்கு பொசஷன் கிடையாது, இந்த இவ்வளவு நாள் நீங்க இங்க இருக்கணும் அப்படிங்கிற சில கண்டிஷன்ஸ் இம்போஸ் பண்ணி கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குற பட்டா பேரு கண்டிஷன் பட்டா. இப்படி நிறைய பட்டா டைப்ஸ் இருக்கு. நீங்க என்ன டைப் ஆஃப் பட்டா இல்ல நீங்க எந்த இடத்துல இடம் வச்சிருக்கீங்கிறத பொறுத்து உங்களோட பொசஷன் ப்ரூஃப் என்ன, அதோட ஸ்பெசிபிகேஷன்ஸ் என்னன்னு உங்களுக்கு புரியும்.
சரி, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னாடி அதுக்கான பட்டாவை எப்படி செக் பண்ணணும்? பட்டா ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
மேனுவல் பட்டாவா இருந்துச்சுன்னா நீங்க விஏஓ ரெக்கார்டை போய் வெரிஃபை பண்ணி தான் நீங்க செக் பண்ண முடியும். ஏன்னா மேனுவல் பட்டால தான் வந்து நிறைய ஃபோர்ஜரி பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. ஸோ உங்ககிட்ட யாராவது மேனுவல் பட்டா கொடுத்தாங்க அப்படின்னா நீங்க அந்த கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்ல கன்சர்ன் விஏஓ ஆஃபீஸ்க்கு போய் வெரிஃபை பண்ணுங்க. ஏ ரெஜிஸ்டரை வச்சு நீங்க கொராபரேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டா டிஜிட்டலைஸ் ஆயிட்டதுனால ரீசெண்டா அந்த வியூச் பட்டா சிட்டாங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு உங்க லொகேஷன், அதாவது என்ன டிஸ்ட்ரிக்ட், என்ன தாலுக்கு, என்ன வில்லேஜ், என்ன லேண்ட் டைப்பு, என்ன சர்வே நம்பர் அதெல்லாம் மென்ஷன் பண்ணி உங்க மொபைல் நம்பர் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நிஜமாவே ஒரிஜினல் பட்டாவா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். இந்த லேண்ட் ரெக்கார்ட்ஸ் டிஜிட்டலைஸ் பண்ணது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரம் தான். தமிழ்நாடு கவர்மெண்ட்டா நம்ம இதுக்கு அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும்.
சரி, இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினதுக்கு அப்புறமேட்டு அந்த ப்ராப்பர்ட்டிக்கான பட்டாவை மாத்துறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை? இப்போ ஒரு பட்டாவை மாத்துறதுக்கு எவ்வளோ டைம் டியூரேஷன் ஆகும்?
இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் உங்க பேர்ல பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டி எடுத்து அந்த வெப்சைட் போயிட்டு நீங்க நே பட்டா டிரான்ஸ்ஃபருங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் என்னவோ நீங்க அதை அட்டாச் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்க அந்த போர்ட்டல்ல கேட்டிருக்க ஐடி ப்ரூஃப்ஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் நீங்க அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெக்வயர்ட் ஃபீஸ் காலம் வரும். நீங்க ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னாலே மினிமம் ஒரு தேர்ட்டி டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும். இன்கேஸ் பட்டா சப்டிவிஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிலே ஆக சான்சஸ் இருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவையும் போய் சப்மிட் கொடுத்துட்டு அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் நீங்க சப்மிட் கொடுத்துட்டு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் நீங்க வெரிஃபை பண்ணிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு சீக்கிரம் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும். இன்கேஸ் ஆகலை அப்படின்னா நீங்க போய் வெரிஃபை பண்ணி என்னன்னு அந்த கன்சர்ன் தாசில்தார் ஆஃபீஸை போய் நீங்க கன்சல்ட் பண்ணுங்க.
சரி, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது இந்த பட்டா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எங்கெல்லாம் வந்து கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்?
முன்னாடி இருக்கிற ஓனர்ஷிப்பு இப்போ ப்ரெசென்ட்ல அந்த ரீசெண்ட் லாஸ்ட் பட்டால இருக்கிற பேரும் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு நீங்க செக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் பட்டால வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்துச்சு, ஆனா டாக்குமெண்ட்ல ஒருத்தரோட பேர் மட்டும் தான் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏன் மற்றவங்களாம் சைன் பண்ணல அப்படின்னு டீடைல்ஸ் கிட்ட வெரிஃபை பண்ணுங்க. ஸோ பட்டா வந்து எக்ஸ்டென்ட்டுக்கும் சரி, யாரோட பேர்ல இருக்க ஓனர்ஷிப்புக்கும் சரி, அது வந்து அக்ரிகல்ச்சர் நஞ்ச லேண்டா புஞ்ச லேண்டா இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு குரூஷியல் டாக்குமெண்ட். இப்பெல்லாம் பட்டா இல்லாமல் ரெஜிஸ்டரே பண்ண முடியாது. ஸோ பட்டால ஓனர்ஷிப்போட பேரு, எக்ஸ்டென்ட்டு, யார் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் யாரோட பேர்ல இருக்கு, எல் முன்னாடி இருக்கிற ப்ரீவியஸ் ஓனரோட பேரும் லாஸ்ட்ல பட்டால இருக்க பேரும் கரெக்டா டேலி ஆகுதா, எக்ஸ்டென்ட் கரெக்டா இருக்கா, லொகேஷன் கரெக்டா, இது எல்லாம் வெரிஃபை பண்ணுங்க. அண்ட் நஞ்ச லேண்டா புஞ்ச லேண்டா இது எல்லா டீட்டெயில்ஸுமே பட்டால இருக்கும். அதுவும் இப்போ பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட்ல இருக்கிற பேரும் முன்னாடி இருக்கிற பட்டால இருக்கிற பேரும் கரெக்டா டேலி ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க.
சரி, இந்த இந்த கூட்டு பட்டா அப்படின்னு ஒன்று சொல்றாங்களா, அப்படின்னா என்ன? இந்த கூட்டு பட்டா தனிப்பட்டாவை எப்படி பிரிக்கிறது?
கூட்டு பட்டானா என்ன அப்படின்னா ஒரு ப்ராப்பர்ட்டியில அன்டிவைடட் ஷேர்னு சொல்லுவோம் இல்லையா, நிறைய பேருக்கு அந்த இடத்துல வந்து உரிமை இருக்கும், இல்லை பிரிக்காம அந்த இடத்த அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தன்னோட பேர் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்ல பொசஷன் அவங்க பேர்ல தான் இருக்குங்கிற ஒரு ப்ரூஃப் தான் வந்து கூட்டுப்பட்டா, ஜாயிண்ட் பட்டா. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தனிப்பட்டாவா மாற்ற விரும்புறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களோட பாகம் என்னவோ அதுக்கு மட்டும்தான் அவங்க பட்டா மாத்திக்க முடியும். ஸோ இது எப்படி அவங்க செட்டில்மெண்ட் டீட் மூலமா பண்ணிப்பாங்களா இல்ல பார்ட்டிஷன் டீட்ல பிரிச்சுப்பாங்களா, அந்த பேஸ் பண்ணி அவங்க பட்டா மாத்திக்க முடியும்.
சரி, இப்போ ஒரு பட்டாவில் வந்துட்டு மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதை எப்படி சரி செய்யறது?
அந்த கன்சர்ன் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த பட்டால என்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு, அதுக்கு நீங்க சொல்றது தான் கரெக்டுன்னு சப்போர்ட் பண்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போயிட்டு நீங்க விஏஓ கிட்டயோ தாசில்தார் ஆஃபீஸ்லயோ காமிச்சிங்க அப்படின்னா உங்களோட பட்டால இருக்கிற மிஸ்டேக்ஸ் கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அவங்க பட்டா மாத்தி கொடுப்பாங்க.
சரி, இப்போ இந்த பட்டா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து போலி பட்டாவை தயாரித்து நிலத்தை வித்திருப்பாங்க, இல்லைனாக்கா பட்டா இல்லாத இடத்தையும் கூட வித்திருப்பாங்க. இவங்க மேலெல்லாம் எங்கெங்க வழக்கு தொடுக்கலாம், அப்படி வித்தவங்களுக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும்?
இப்போ நான் சொன்ன மாதிரி முதல்ல உங்களுக்கு பட்டா மேனுவல் பட்டாவா இருந்துச்சுன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொன்னேன் இல்லையா, அது இதுல ஒரு வகை தான்.
ஆமாம்.
நீங்க என்ன பண்ணணும், முதல்ல லோக்கல் தாசில்தார் ஆஃபீஸ்லயோ விஏஓ ஆஃபீஸ்லயோ போய் விசாரிக்கணும். உங்களுக்கு அப்போ டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் ஆர்டிஓ கிட்ட போய் அந்த பட்டால இருக்கிற டீடைல்ஸ் உண்மையா இல்ல உங்ககிட்ட டாக்குமெண்ட் இருக்கிற டீடைல்ஸ் உண்மையா நீங்க போய் வெரிஃபை பண்ணிக்கணும்.
நீங்க என்ன இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்க முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற இடம் ஆர்டிஓ தான், ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர். நீங்க அங்க ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு, உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த என்கொயரியில உங்களுக்கு வந்து பட்டா நிஜமாவே தப்பா இருந்துச்சு அப்படின்னா அவங்க யாரு ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்களோ அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்க, which includes V A O also. So நீங்க வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸையும் கம்ப்ளைண்ட்டும் ஆர்டிஓ கிட்ட கொடுக்கறதுக்கு மட்டும் ரெடியா இருக்கணும். அதே மாதிரி ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு வந்துச்சுனாலே இது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ் தான். நீங்க அவங்க மேல கிரிமினல் கம்ப்ளைண்ட்டும் லாட்ஜ் பண்ண முடியும்.
சரி, இப்போ ஒருத்தருடைய பட்டா வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அவர் அடுத்து என்ன செய்யணும்? புது பட்டா கிடைக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
இப்பதான் எல்லாம் டிஜிட்டல் பட்டாவாயிடுச்சு. நான் தான் இப்பதான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொன்னேன். இப்போ பட்டாங்கிறது முன்னாடி தான் மேனுவல் பட்டாவா இருந்துச்சு. நீங்க போய் விஏஓ ஆஃபீஸ்க்கு போய் மறுபடியும் மறுபடியும் நடந்து அந்த பட்டா வாங்கணும், கம்ப்ளைண்ட் தொடர்ந்துருச்சுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய டிடிஎஸ் ப்ராசஸ். ஆனா இப்போ எல்லாம் ஆன்லைன் மயம் ஆயிட்டதுனால ஒன்றும் இல்லை.
சரி, ஒரு பட்டா மிஸ் ஆயிடுச்சுனாக்கா என்னென்ன செய்யணும்? புது பட்டா கிடைக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
இப்போ எல்லாம் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சுங்கிறதுனால உங்களுக்கு புது பட்டாக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இன்கேஸ் உங்களுக்கு பட்டா மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா T N districts dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட் நீங்கள் போய் லாகின் பண்ணுங்க. நீங்கள் அதை லாகின் பண்ணீங்கனாலே நீங்கள் நான் முன்னாடி சொன்ன ஆஸ்பெக்ட்ஸ்ல அந்த டீட்டெயில்ஸ்லாம் உள்ள கொடுத்து நீங்கள் பட்டா டவுன்லோட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு அந்த பட்டாவே கன்க்ளூசிவ் ப்ரூஃப் தான்.
சரி, என்ன காரணங்களுக்காக ஒரு பட்டாவை வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு ரத்து செய்ய முடியும், குறிப்பா தமிழ்நாட்டில்?
ஏற்கனவே ஒருத்தரோட ஓனர்ஷிப்ல இருக்கிற பட்டாவா இருக்கும், மறுபடியும் நீங்க அதே இடத்துக்காக அதே எக்ஸ்டென்ட் நீங்க அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா உங்களோட பட்டா ரிஜெக்ட் பண்ண சான்சஸ் இருக்கு. இல்ல கோர்ட்ல இருந்து ஆர்டர்ஸ் வாங்கிட்டு உங்களோட பட்டாவை ரிஜெக்ட் பண்ண சான்சஸ் இருக்கு. ஸோ உங்களோட டிஸ்பியூட் என்னதுங்கிறத பொறுத்து தான் ரிஜெக்ஷனோட கிரவுண்ட்ஸும் இருக்கு. ஆனா கவர்மெண்ட்டுக்கு உங்களோட பட்டா ரிஜெக்ட் பண்ற பவர்ஸ் இருக்கு. நீங்க அதுக்கு அகெயின்ஸ்டா நீங்க அப்பீல் ப்ரிஃபர் பண்ணலாம். கன்சர்ன் ஆர்டிஓ கிட்ட போயிட்டு ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோட போய் நீங்க அவங்கள அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க என்கொயரி கண்டக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ரெமடியை கிராண்ட் பண்ணுவாங்க.
சரி, இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பட்டாவை வந்து கொடுக்கறதுக்கான அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்குது?
தாசில்தார் ஆஃபீஸ்
பட்டாவை கேன்சல் பண்றதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
முதல்ல வந்து கலெக்டர் கிட்ட இருந்தது. ஆனா இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் இப்போ அசிஸ்டன்ட் கலெக்டர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அவர்கிட்ட மாறிடுச்சு. அவருங்க மட்டும்தான் வந்து பட்டாவை கேன்சல் பண்ண முடியும். ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது ரெவன்யூ ரெக்கார்ட்ஸும் சரி டாக்குமெண்ட்ஸும் சரி செக் பண்ணி வாங்குங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்க அந்த வெப்சைட்ல போய் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
இது சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. மறக்காம mathy's legal lens சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ரீசெண்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு மூணு மீட்டர் என்க்ரோச்மெண்ட் இருக்கிற இடத்துல கவர்மெண்ட் வந்து இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஒரு பேர்ல இடிக்கிறேங்கிற பேர் வழியில மூணு மீட்டருக்கு பதிலா ஏன் அஞ்சு மீட்டர் பத்து மீட்டர் வரைக்கும் இடிச்சிட்டு போயிடுறாங்க. இதனால வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா இழப்பீடு நிறைய இடத்துல வந்து கவர்மெண்ட் வந்து இழப்பீடு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நூத்தி எண்பத்தஞ்சு கோடியா இருக்கட்டும், இருபத்தஞ்சு லட்சம் ஆகட்டும், டிபெண்ட்ஸ் ஆன் the circumstance தான். பட் நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும்.